Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் என்ன டாப்பிக்காக நான் வந்து மீட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னா, இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஆர் வரக்கூடிய நியர் ஃப்யூச்சர், அதாவது வரக்கூடிய எதிர்காலம், பக்கத்தில் இருக்க எதிர்காலம் கூட சொல்லலாம். ஸோ இந்த காலத்துக்கான ஒரு ஜென்ரலான ஒரு டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸை வந்து பார்க்க போகிறோம். டேரோ கார்டு ரீடிங்னா இது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு கைடன்ஸ். ஸோ முன்கூட்டியே சில விஷயங்களை தெரிஞ்சு அந்த கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு, ஸோ சில விஷயங்களை தவிர்த்துடலாம், சில விஷயங்களை டெவலப் பண்ணலாம் இன்னும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கைடன்ஸ் தான் ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான ராசிகளுக்கு நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் இதில் எஸ்பெஷலி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதும் நம்ம முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த கலர்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வரக்கூடிய காலத்துக்கு ஹைலைட்டாக இருக்கும், நம்மளுக்கு சக்ஸஸிவாக இருக்கும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அப்போது நம்மளுக்கான ஜென்ரல் ரீடிங் கைடன்ஸ் அண்ட் நம்ம எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அண்ட் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கலர்ஸ் வரக்கூடிய காலத்துக்கு, ஸோ இந்த மூணும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ஸ்பெஷலாக முருகர் மெசேஜ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் முருகர் மெசேஜ் எப்படி பார்க்க போகிறோம்னா, இப்போது வரக்கூடிய காலத்தில் நம்ம எந்த முருகரை வழிபடலாம், அதாவது முருகருடைய அவதாரங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அதுவும் அறுபடை வீடு அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்குது. அப்போது நம்ம எந்த முருகரை, எந்த முருக அவதாரத்தை நம்ம வழிபடும் போது நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அண்டு என்ன மாதிரியான இதனால் நம்மளுக்கு நன்மைகள் நடக்கும், அவர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதையும் ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கோடய சேர்ந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் உங்கள் ராசிக்கான ரீடிங்கையும் ப்ளஸ் எந்த முருக வழிபாடு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்றதும் தெரிஞ்சுக்கோங்க, முருகர் மெசேஜையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கும்பராசி உங்களுக்கான வரக்கூடிய நாட்களுக்கான இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கான டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என்ன அண்ட் இந்த சூழலில் நீங்கள் எந்த முருகரை வழிபடலாம் அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய நாட்களில் உங்கள் மனசில் இருந்த மிகப்பெரிய ஒரு குழப்பம், கலக்கம், அதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க போகுது, அதற்கெல்லாம் ஒரு தெளிவு பதில் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் என்னென்னா அந்த தெளிவு கிடைச்சாலும் அதை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிப்பீங்களா மாட்டிங்களா அப்படின்றது தான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா உங்களுக்கு மைண்ட் செட் டபுள் மைண்ட் செட்டும் வந்து இருக்கும். ஸோ இதுதானா, இல்லை இது கிடையாது, இதுதான் ஆன்சரா, இந்த மாதிரி ஆன்சர் இல்லை, இல்லை வேறு ஆன்சராக இருக்கும். ஸோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த ஆன்சர் கிடச்சிருச்சு. அந்த ஆன்சர் கிடைச்சாலும் அதுதான் அந்த ஆன்சரான்னு கன்சிடர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா உங்களுடைய மைண்ட் செட் அந்த மாதிரி டைலமாவில் இருக்குது, டபுள் மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால கிடைச்ச ஆன்சரை கூட உடனே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் உங்களுடைய இன்ட்யூஷன் நாலேஜ் வந்து வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய அளவில் டெவலப் ஆக இருக்குது. உள்ளுணர்வு சார்ந்த விஷயங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதை சார்ந்த ப்ராக்டிசஸ் வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான கைடன்ஸில் வருது. அண்ட் உங்கள் மனதை யாராவது காயப்படுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதிலிருந்து உங்களுக்கு ஒரு ரெக்கவரி நிச்சயமாக கிடைக்கும். ஸோ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ரெக்கவரி ப்ராசஸ் அதிகமாக இருக்கும். அந்த ரெக்கவரி கிடைக்கும் போது உங்களுக்குள்ள உங்கள் மேலேயே ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் அதிகமாகும், ஒரு தெம்பு அதிகமாகும். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தைரியம் என்னன்றது உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அந்த விஷயங்களை ஃபைண்ட் அவுட் பண்ணுறது மூலயமா நீங்கள் வேறு சில விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஆர் பண்ணிக்கிட்டு இருக்க விஷயங்களில் இன்னும் தீவிரமாக இன்வால்வ் ஆவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. பயணங்கள், பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக ஏதோ ஒரு தைரியமான விஷயங்களை வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க, ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு விஷயங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு இருக்குது. ஏன்னா because மனதளவில் கம்ப்ளீட் ஒரு ரெக்கவரி கிடைக்க போகுது, உங்களுக்கு உடல் ரீதியாகவும் ஒரு தெம்பு கிடைக்க போகுது அப்படின்னு இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய உள்ளுணர்வு சார்ந்த விஷயங்கள்லேருந்து தான் வந்து உருவாகும் அப்படின்னு இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்கள்லேருந்து நீங்கள் பௌர்ணமி பௌர்ணமி அப்போது உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சி நீங்கள் ஒரு கிளென்சிங், ஒரு ஹீலிங் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் மன ரீதியான, ஆழ்மன ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு தீர்வுக்கு வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கும்பராசி இதில் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய அதே எண்ணங்கள் சார்ந்த விஷயங்களில் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஒரு தெளிவான பாதையில் தான் போயிட்டுருப்பீங்க. போகும்போதே வந்து நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருக்கோமா, இல்லை வந்து நம்ம தப்பான பாதை சூஸ் பண்ணிட்டோமான்னு ஒரு டைலமாவில் வரும். மைண்ட் செட் டபுள் மைண்ட் செட்டாக மாறும். ஸோ அப்போ அந்த மாதிரி டபுள் மைண்ட் செட்டாக மாறாத அளவுக்கு ஒரு தெளிவான மைண்ட் செட்டோட நீங்கள் எப்போவுமே இருக்கணும், கிளாரிட்டியாக இருக்கணும், சரிங்களா? ஸோ உங்களோட எண்ணங்களை ரொம்ப சீராக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த எண்ணங்கள் சார்ந்த விஷயங்களை மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. அண்ட் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எந்த மாதிரியான கலர்ஸை யூஸ் பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கான கலர்ஸாக நீங்கள் ஒயிட் அண்ட் எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு கலரும் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அண்டு உங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்வுக்கு வரும். அது பெர்மனெண்ட்டாக இருக்கும், ஸ்டாண்டர்டாக இருக்கும். மனதளவில் ரொம்ப கான்ஷியஸாக அவேர்னஸாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான கைடன்ஸில் வருது. கும்பம் ராசி உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ இந்த சூழலை நீங்கள் எந்த முருகரை வழிபடுறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கும்பம் உங்களுக்கான முருகர்.
ஸோ நீங்கள் பழமுதிர்ச்சோலை முருகரை வந்து வழிபடுறது பெஸ்ட்டாக இருக்கும். முருகர் ஏன்னா உங்களுக்கு நிறைய சோதனையை வந்து முருகர் கொடுத்துருப்பார் வாழ்க்கையில். ஆனாலும் கண்டிப்பாக அந்த சோதனையெல்லாம் நீங்கள் கடந்துட்டீங்கன்னா உங்களுக்கான வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த அந்த வெற்றி வந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்ல ஒரு பிளாசமிங்காக இருக்கணும், நல்ல ஒரு பசுமையான வாழ்க்கையை வந்து நான் வாழணும், ஹாப்பியான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்றது தான் நீங்கள் முருகர்கிட்ட ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கீங்கன்ற போது கண்டிப்பாக அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு நீங்கள் பழமுதிர்ச்சோலை முருகரை வந்து வழிபடணும். ஸோ அவரை ஒரு முறையாவது தரிசனம் பண்ணுறதும் சரி, அடிக்கடி தரிசனம் பண்ணாலும் சரி, முடியாதவங்க வீட்டிலேருந்தே பழமுதிர்ச்சோலை முருகரை மனசில் நினச்சி வழிபட்டுட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்த இந்த ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணும் போது நிச்சயமாக இதில் வந்த அவுட்கம்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் கிடைக்கும். அண்ட் பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் தாராளமாக முருகர் சொன்ன மெசேஜும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் வேணும், முருகருடைய ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு எப்போவுமே இருக்கணும்னா நீங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் முருகா போற்றி உங்களுடைய மனதில் இந்த ஸ்லோகத்தை எப்போவுமே சொல்கிறதுனால முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்போவுமே பரிபூரணமாக கிடைக்கும்.